வள்ளி தானடா?
ஆமா, புடிச்சிருப்போ. என்னைய பிடிச்ச சனியை இதோட உன்னைய பிடிக்கிட்டேன். டேய், இது ஏன் ஆளியா?
ஆப்ல காசு வாங்கிட்டியா?
போகலாம்.
ஆ, ஒரு வயது தர மாட்டியான் பிச்சைக்கார பயலுக.
காசு வாங்கிட்டியா? நீ அவனாடா?
நீ மூடியா முத. ஏய், இது உன் ஆள் இல்ல, இது ஏன் ஆளு.
சரி சரி,
உன் தங்கச்சி,
ஏய்
ஆ
என் தங்கச்சி உள்ள இருக்கு.
ஏய் நீ கேளியா?
கூட்டு வந்து விடுறியா உன் தங்கச்சிய?
ஆ, எப்படி தருவ?
எவ்வளோ வேணும்?
ஏய் இருமா, எப்படி தருவ?
எவ்வளோ வேணும் உனக்கு?
ஒரு 15,000 ரூபா வேணும்.
வாங்கிக்கோ, காலையில் வாங்கிக்கோ.
ஆ, மைத்த கூட தர மாட்டேன்.
கூட்டு வந்து விட்டுருவையில.
300 ரூபாய்க்கு மேல ஒத்த ரூபா தர மாட்டேன்.
சம்பளம் கரெக்டா.
முத உனக்கு சம்பளம் கொடுத்தா சரியா கொடுத்தா சரிதான்.
சம்பளம் கொடுக்க
சம்பளம் யாரு கொடுக்குறது?
ஏ செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ஏ என்னக்கா சித்தாட்ட எஞ்சிருச்ச சொல்லக்கா, அது என்னவோ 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 என்னவோ.
ஏச்சிட்டாட்ட முத்து பல்லக்கா அட என்ன புள்ள புள்ள ஆடத்தை கண்டுபிடிங்க.
என்னடா தங்கா
ஏய், நீ என்ன ஆடுற? ஃபர்ஸ்ட் நீ ஆடணும். நீ ஆடின ஆட்டத்தை ரெண்டாவது டான்ஸ் ஆடணும், மூணாவது பப்புன்னு ஆடணும்.
ஓ அப்படியா?
பாடுவாப்பா.
ஈரோ அத்துரு வாங்கிடா.
அதே ஸ்பீட்ல, அதே ஸ்பீட்ல.
நீ ஆடு, அப்புறமே நாங்க ஆட வைக்கிறோம்.
செவ்வந்தி பூமணி.
அந்த பிள்ளை அப்புறம் தான் நீ இங்கிட்டு வாமா.
என்ன பழகுறியா? நானா
நீ என்ன கத்திரிக்காய் வைக்க வந்த மாதிரி இருக்க? ஆண்டி செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, சரி என்னக்கா, ஏ சித்தத்தை என்று சொல்லக்கா. அடி செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, ஏ என்னக்கா, என்ன பத்தல.
ஏய் போயா அங்கிட்டு.
ஏய்,
வத்தல மைத்த புடுங்கல எனக்கு.
அடி செவ்வந்தி இருமா, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஓடியா என்னக்கா.
நான் வாங்குற 300 ரூபாய்க்கு இது தேவையாயா? ஏய் ஏய் ஏய், நான்
ஆ ஏ ஆ வாமா. ஏ ஏடா, ஏய் நீ என்ன கருவாடு கருவாடு விற்க வந்த?
முட்டை குடி தள்ளுங்கிறேன்.
அடிக்கவா? லேசா லேசா புனி.
உடனே பாதி நட மறந்துறேன் எனக்கு.
ஒழுங்கா வாசிக்காத மாமியாவோட சிலுக்குடா.
டேய் இங்க வர்றா.
மாமியா ஊரா
டேய் நான் கரெக்டா வாசிக்கிறேன் இல்லைன்னு டான் அவங்க வள்ளிட்ட கேளு.
சிலுக்கு. ஏ அவங்க அவங்க ஆடுனா ஏ ஏ மன்னவர் சுத்தி பிடிக்கானே என்ன பேசுற?
ஏய் இரு, இங்க இரு. ஏய் இரு.
பொம்பளை. ஏ ஏ ஏ அண்ணே அந்த மைக் அமர்த்துனேன். விலகுறாங்க அண்ணே அந்த மைக் அமர்த்து.
அப்படியா தில காத்தடிச்ச அலமோது அலமோது அலமோ
டேய் பொம்பளை ஆடினா மட்டும் நல்லா அடிக்கிறாங்க. நான் ஆடினா என்னமோ அவங்க வீட்டுல.
கோமாளியில உன்னைய மாதிரி யாரு?
டேய் போடா கோத்தவன் போட மரியாதை போயிடலான்ட்டு எடுத்து எரிஞ்சுடுவேன்.
ஏய் அட வெட்டி பாசி விடுறா முகர கட்டையை பாரு.
தர முடியாது.
ஏய் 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 இருமா, அங்கிட்டு ஒரு ஆள் ஊந்து சுரட்ட மாதிரி இருக்கிறாப்ல.
பொம்பளை பொம்பளை ஆடினா மட்டும் இழிச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க. அந்த ஆளு பொந்து சுரட்ட.
அண்ணா அண்ணா
வந்து சொல்றா.
தங்கச்சி சத்தியமா சொல்றேன்டா.
அண்ணா, என்னத்துக்கும் என்னை தூ.
ஏம்மா ஏம்மா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க,
என்னங்க?
இது உங்க அண்ணன் தானா?
ஆமா
என்ன?
அவர் வந்து எங்க அப்பா மாதிரி, நான் வந்து எங்க அம்மா மாதிரி.
ஆ
ஆத்தா மாதிரி.
அப்படியா?
அந்த பிள்ளை ஒண்ணு நிக்குது பாரு,
ஆமா, அவன் மட்டும் இப்படி கருவாடு நக்கி போய் கிடக்கானே என்ன?
இது யாரு?
எங்க அண்ணன், எங்க அண்ணி யார்?
சரி ஓகே, அது யாரு? அண்ணி யாரு? அங்கிட்டு இருக்க தமிழ் பிள்ளை எப்ப தூக்கி வைப்பீங்க?
அது பண்ணியாரு நாங்க அத்தா.
சரி அண்ணா,
ஏ ஏப்பா அந்த அந்த பிள்ளை என்ன அங்கிட்டு நாடகம் பாக்குதா?
உண்மையிலேயே சின்ன வயசுல அரியா பருவத்துல உன்னை 5 வயசுல கண்டெடுத்து நான் எப்படிலாம் வளர்த்தேன்னு தெரியுமா?
எப்படி வளர்த்துற?
உன்னை அதுலயும் இதுலையுமா போட்டு வளர்த்தேன்டா.
எதுலடா டே வெட்டிப்பல?
ஏ மார்லையும் தோல்லையுமா போட்டு உன்னை வளர்த்து சத்தியமா உனக்கு போடி உனக்கு
சரி இரு இரு இரு.
ஏய் உன்னை
தெரியாது.
மார்லியும்
உன்னை இதுலதான் போட்டு வளர்த்தேன், அதுவும் உனக்கு தெரியாது.
ஏய் மார்லியும்.
தோல்லையும் என்னடா
சரி, எனக்கு ஒரு ஆசைண்ணா, சின்ன பிள்ளையில இந்த கையை விரிச்சு ஒன்று வச்சுக்குவியா?
அதான் சொல்ல வந்தேன். உண்மையிலேயே என் தங்கச்சி கீழே பாதம் நடந்த பாதம் நோகும்ண்டு என் கையை விரிச்சு என் கையிலேயே நடக்க விட்டுட்டா.
அண்ணா அண்ணா
அதுல போன உடம்பு தானா?
அன்னைக்கு போன உடம்புல தங்கப்புல.
அண்ணா, அப்ப சின்ன பிள்ளைல மாறி மேலையும் தோல் மட்டும் வளர்த்துனேல, இந்த கையில எல்லாம் நடக்கல.
ஆமாடா
இப்போ ஒரு தாட்டி தூக்கி மாட்டேன்னு.
வேணாம்டா, இருக்க 4 எலும்பும் உடஞ்சிரும்.
அண்ணா
அன்னைக்கு 5 கிலோ இருந்த
ஏய் அப்படி தூக்கணும், அது கூட கிரேன் வண்டியை கொடுத்து
அப்படி தூக்கணும்னு ஆசைப்பட்டா கிரேன் வண்டியை கொண்டு வந்து தூக்கி விடுறு.
ஏய் நீ தூக்கிடுவ மாப்பிள, எனக்கு தெரியும்.
அவங்க
ஆத்தா
நீ தூக்கிடுவ, எனக்கு
ஆக முட்டை
ஆனா உண்மையிலேயே
தெரியும், எனக்கு தெரியும்.
நாங்க சப்போர்ட் பண்றோம்யா. ஏய் தூக்குடா சேனா, ஏய் தூக்குடா சங்கு.
தூக்கலைன்னா நீ ஆம்பளை இல்லை.
அண்ணா யூடியூப் அமர்த்தி இருந்து.
ஆனா இப்படி ஆனா ஐயோ அமைச்சரனே வேணாம்னே வெளியே தெரிஞ்சா
ஏய் அதெல்லாம் போட்டு வாங்க, போடுங்க.
ஏய்
அவர் எப்படி ஒரு சாகசம் பண்றாரு பாரு, பாரு தெரிஞ்சுட்டான் பாரு.
ஆத்தா என்னடா
ஏ நீ சரியான ஆம்பளை, அவங்க சொல்றாங்களே, உனக்கு வெக்கமா இல்ல?
உன்னை தூக்கணும் அவ்வளவுதானே.
ஏய் நான் சொல்ற மாதிரி செய்யு, தூக்கி பாரு. இல்லையா திடுத்துன்னு ஓடியார சொல்றேன்.
கிரேன் அதோட.
ஓடியார் அந்த மங்கன் தப்பு தூக்கிடு.